வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து ஹார்ஷா ஒரு அட்வைஸ் வந்து அருண் கொடுக்குறாரு. அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு கம்முன்னு ஆயிடுறாரு அருண். ஸோ that என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரயானந்தன் அருணுக்கு நடுவில் கலாய்க்கிறதுக்கும் மார்க் பண்ணுறதுக்கும் ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் வந்து போகுது. இவர் வந்து அருண் வந்து எல்லாத்துக்குமே வந்து மார்க்கிங் தான், அவர் பண்ணுறது ஃபுல்லாக மார்க்கிங் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் ரயான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கலாய்க்கிறது, ப்ரோ நீங்கள் எல்லாத்தையும் மார்க்கிங்னு எப்படி எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்துக்கிட்டே போகுது. அருண் வந்து இன்னைக்கு இப்போ மட்டும் சண்டை போடல, மார்னிங் கேப்டன் பதவி ஏற்றதுலேருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை ஒருத்தர் நோட் பண்ணி கடைசியாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கடைசியாக பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு பேரும் சண்டை போடவே எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. விஜய் விஷாலும் வந்து பொறுமையாக பிபி அப்படின்ற மாதிரி சொல்லுவார். பட் அதை வந்து கேட்கவே இல்லை, அவர் பாட்டு கத்திக்கிட்டே இருக்காரு. ரயானும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனில் தலைவர் முத்துக்குமரன் வந்து உள்ளே வராரு. எல்லாரையும் ஸ்டாப் பண்ணிட்டு அவர் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உன்னோட ஆப்போசிட்டில் ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா நீ அந்த தப்பை ப்ரூவ் பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி கத்தக்கூடாது அப்படின்றத வந்து தெளிவாக சொல்கிறாரு. மற்றவங்கள மார்க் பண்ணக்கூடாது, உன்னை ஆப்போசிட்டில் இருக்கவங்கள ப்ரொவோக்கும் பண்ணக்கூடாது, நீயும் வந்து உன்னை மார்க் பண்ணிக்கிட்டு which means நீயும் வந்து ப்ரொவோக் ஆகக்கூடாது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ அருண் வந்து பொறுமையாக இருந்து நீ வந்து ஹேண்டில் பண்ண, அவங்களையும் பேச விட்டு நீயும் வந்து ஸ்பேஸ் எடுத்து பேசுன அப்படின்னா கண்டிப்பாக உன்னோட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கிட்ட இருக்க தப்பு கண்டிப்பாக வெளியே வரும். நீ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணு. பட் நீ பண்ணுறது எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து நீ எடுத்து பேசுகிற அப்படின்னா மற்றவங்களையும் பேச விடுறதில்ல, நீயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டே இருக்க அப்படின்ற பட்சத்தில் உன் முன்னாடி இருக்கிற ஒருத்தர் வந்து தப்பு பண்ணியிருந்தாலுமே அது வந்து ப்ரூஃப் ஆகாது, யார் தப்பு பண்ணியிருக்காங்கன்றது யாருக்குமே தெரியாமல் போயிடும். அதனால் ஒரு விஷயத்த நீ வந்து எடுத்து பேசுகிற அப்படின்னா ஸ்பேஸ் கொடு, பொறுமையாக ஹேண்டில் பண்ணு, கண்டிப்பாக உனக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும். உன் எதிரில் நிற்கிறவங்க தப்பு பண்ணாங்கன்றதை ஈஸியாக நீ ப்ரூவ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆஃப் அ செகண்டில் வந்து சாரி ஆஃப் அ மினிட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் பட பட படப்படன்னு கோவமாக பேசிட்டு போயிட்டே இருந்துட்டாரு. ஆனால் அருண் வந்து ஒரு வார்த்தை வந்து பேசவே இல்லை மறுக்கா. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து முத்துக்குமரன் சொன்ன ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக மண்டையில் ஏற்றிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அண்ட் then இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஓகே அருண் சும்மா இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் பேசினாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா Sathya and then Soundarya. Yes, so இருந்தாலுமே இந்த முக் முத்துக்குமரன் வந்து கிளாரிட்டியாக ஒரு விஷயத்தை வந்து அருணுக்கு சொன்ன உடனே அருண் வந்து லைக் உஷாராயிட்டாரு, கம்முன்னு ஆயிட்டார் அப்படின்றதான் என்னோட கணிப்பு. உங்களோட கணிப்பு என்னன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. கடைசியாக சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அது இதுதான். ஸோ முத்துக்குமரனை பார்த்து சாரி அருணை பார்த்து சௌந்தர்யா அண்ட் then Sathya வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மச்சான் காலையிலேருந்து இவன் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கான், ஒருவேளை வேணும்ட்டே இவனை நாமினேட் பண்ணணும், நாமினேஷன் லிஸ்ட்டில் வரணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறானா, ஒன்றும் புரியல மச்சான், இவங்க செம மைண்ட் கேம் விளாட்றாங்க எல்லாரும், ஒன்றும் புரியல, நம்ம தான் இப்படி இருக்கோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஃபன்னாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அருண் வந்து சைலண்ட்டாக போனதுக்கு என்ன காரணம் அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அந்த இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.